Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை ஸ்தோத்திரங்கள். இந்த நாளிலும் கூட ஞானஸ்தானத்தை குறித்து பார்த்தோம், அபிஷேகத்தை குறித்து பார்த்தோம், அந்நிய பாஷையை குறித்து இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்நிய பாஷையில மூன்று வகைகள் இருக்கிறது. அந்நிய பாஷை எதற்கு தேவைப்படுகிறது? அந்நிய பாஷை பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் அது, இது ஒரு அபிஷேகத்தின் அடையாளம். அந்நிய பாஷை அந்நிய பாஷை இருந்தால் மட்டும்தான் நம்ம தேவனிடத்திலே போய் பேச முடியும். அது பரலோகத்திலே இந்த அந்நிய பாஷை மிகவும் முக்கியமான ஒன்று. மூன்று விதமான அந்நிய பாஷை எது எது எங்க எங்க பேசப்படுகிறது என்பதை குறித்து நம்ம பார்ப்போம். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்படி இருக்க நம்மில் அவரவர்களுடைய ஜென்ம பாஷைகளிலே இவர்கள் பேச கேட்கிறோமே, இது எப்படி என்று அவர்கள் பேசிக் கொள்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே இந்த வேதத்தை நீங்க இரண்டாம் அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால், பெந்தகோஸ்தே பண்டிகை வருகிறது. எல்லாரும் மேல் வீட்டு அறையில ஒன்று கூடி ஆஹ் எல்லாரும் சேர்ந்து அதை ஆராதிக்கிறார்கள், தேவனை ஆராதிக்கிறார்கள். அந்த இடத்துல எல்லா நடுவிலும் பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்கி, இங்க நீங்க வசனங்களெல்லாம் வாசித்து பார்த்தா தெரியும், அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகளைப் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவரவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது என்று இது வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பலத்த காற்றினால அக்னிமயமான நாவுகளினாலும் பயங்கரமான அந்நிய பாஷைகளினால அங்க பேசினார்கள். அங்கு அதை பார்க்க வந்த அந்த சத்தத்தை கேட்டு அந்த திருவிழாவுக்கு அந்த பண்டிகைக்கு வந்த அநேகர் இந்த சத்தத்தை கேட்டு வந்து பார்த்து என்ன சொல்லுகிறார்கள், இவர்கள் அவரவர்களுடைய ஜென்ம பாஷையிலே பேச கேட்கிறோமே, அது எப்படி? ஜென்ம பாஷை என்பது என்னன்னா தாய்மொழி. தாய்மொழியை தான் நம்ம ஜென்ம பாஷை என்று சொல்லுகிறோம். இந்த தாய்மொழிகளில் ஒருவேளை ஆஹ் அது கிரேக்கமா இருக்கலாம், லத்தீனா இருக்கலாம், எபிரேயமா இருக்கலாம். இது எந்த பாஷை நமக்கு தெரியாத நம்ம பேசும்போது அது நமக்கு அர்த்தம் தெரியாததா இருக்கலாம். இது மனுஷர்களுக்கு புரிந்து இவங்க என்ன பேசுறார்கள் என்பது கூட அவர்களுக்கு புரிய வாய்ப்பு இருக்கிறது. இது நமக்கு பிரயோஜனம் இல்லை. ஆனாலும் இது ஒரு அந்நிய பாஷை. இரண்டாவது ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்துல முதல் வசனம் சொல்லுகிறது. நான் ரெண்டு வரிகளை மாத்திரம் வாசிக்கிறேன். நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும், இதுல ரெண்டுமே குறிப்பிடப்பட்டிருக்குது பாருங்க, மனுஷர் பாஷை, தூதர் பாஷை. இங்கிருந்து தூதர்கள் நம்மளுடைய ஆஹ் எல்லா விதமான பிரேயர் ரிக்வெஸ்டையும் பரலோகத்துக்கு தூதர்கள் கொண்டு போகும்போது அந்த தூதர்களுக்கு இந்த பாஷை தெரியும். ஏன்னா இது அவர்களுடைய பாஷை. அவர்கள் என்ன செய்வார்கள், அவர் நேற்றைக்கு இந்த தவறு செய்தார், இன்றைக்கு இந்த தவறு செய்தார், போன வாரம் இந்த தவறு செய்தார், இதெல்லாம் செய்துவிட்டு அது எப்படி தேவ ராஜ்யத்துல பரிசுத்தமான பரிசுத்தமாகிய தேவனிடத்துல எப்படி இந்த பிரேயரை நீங்க கொண்டு போக முடியும் என்று சொல்லி அதை தடை பண்ண முடியும். இது தூதர்களுடைய பாஷை. தூதர்கள் மனுஷர்கள் பாஷை பேசினாலும் மனுஷர்களுக்கு புரிந்து அவர்களுக்கு என்ன என்பது தெரிந்துவிடும். தூதர் பாஷை பேசினாலும் வான மண்டலங்களில் இருக்கிற தூதர்களுக்கு இந்த பாஷை புரிந்துவிடும். ஆகையினால இன்னொரு பாஷை இருக்கிறது, அதை நம்ம வாசிப்போம்.
ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரத்துல ரெண்டாவது வசனம் நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதபடி அறியாத இருக்கிறபடியினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். இதுல சொல்லப்பட்டிருக்கிறது, முதலாவது அவன் தேவனிடத்துல பேசுகிறான், அதுவும் இல்லாம அவன் ரகசியங்களை பேசுகிறான். ரகசியம் என்பது யாருக்குமே தெரியாத ஒரு காரியம். அது தேவனுக்கும் அந்த மனுஷனுக்கும் மட்டும் புரியக்கூடிய ஒரு காரியம். ஏன் தேவனிடத்துல பேசும்போது அது ரகசியங்களை பேசுகிறது என்பது அநேகருக்கு, பரிசுத்தவான்களுக்கு, தீர்க்கதரிசிகளுக்கு, ஊழியர்களுக்கு தெரியும். நம்மை போல இருக்கிற விசுவாசிகளுக்கு எத்தனை பேருக்கு இது தெரியும், என்ன பேசுகிறார்கள் என்பது? நமக்கு ஆத்துமா என்பது ஒன்பது ஒன்று இருக்கிறது, அது உங்களுக்கு தெரியும். அந்த ஆத்துமாவிலே நமக்கே தெரியாமல் நாம இது பாவம், இது தவறு, இது தேவனுக்கு பிரியமில்ல அப்படிங்கறதெல்லாம் தெரியாம நம்ம என்ன பண்ணுவோம், நமக்குள்ள நமக்கே தெரியாம சில ரகசிய பாவங்கள் இருக்கும். அது என்ன பண்ணுமா, நம்ம இதை நீங்க இந்த கொரிந்தியர் ஒன்னா அந்த பதிமூணு பதினாலாவது ஃபுல்லா நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த ஆவி தேவனிடத்துல என்ன பண்ணுதான், விண்ணப்பம் பண்ணுதான். நீங்க மற்ற பாஷைகளை நீங்க பேசும்போது உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது. அந்நிய பாஷையில நீங்க அதிகமா எப்போ நீங்க பேசும்போது உங்க துக் உங்களுடைய ஆத்துமா துக்கம் அடைந்து கண்ணீர் வடிக்கிறதோ, அழுது ஜெபிக்கிறதோ, அப்பொழுது உங்கள் ஆவியிலே உங்க ஆத்துமா என்ன பண்ணுதான், தேவனிடத்துல விண்ணப்பம் பண்ணுகிறது. அது என்ன விண்ணப்பம் தெரியுமா? பாவ அறிக்கை விண்ணப்பம். நான் அந்த ஆத்துமாவுக்கு தான் தெரியும், நம்மளுடைய இருதயத்தின் கசப்பும் இருதயத்துக்கே தெரியுங்கிற மாதிரி ஆத்துமாவுக்குள்ள என்ன ரகசியம் இருக்கிறது என்பது அந்த ஆத்துமாவுக்கு தெரியும், ஆவிக்கு தெரியும். அதனால அது என்ன பண்ணுமா, தேவனிடத்துல அறிக்கை பண்ணுமா, நான் என்னிடத்துல இது போல தவறுகள் இருக்கிறது, இது உமக்கு பிரியமில்லாதது, இதை என்னை விட்டு அகற்றி போடும், என்னை உம்மை போல பரிசுத்த மாட்டும். நீங்க சொன்னீங்களே, நான் பரிசுத்தர் ஆகியால் நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமா இருங்கள்னு சொன்னீங்களே, இந்த பாவம் நான் உங்களிடத்துல சேரக்கூடாதபடிக்கு தடையா இருக்குமானால் என்னை விட்டு நீக்கி போடும்னு சொல்லி அந்த ஆத்துமா தேவனிடத்துல விண்ணப்பம் பண்ணுமா கண்ணீரோடு. ஆகையினால மனுஷர் பாஷையும் நமக்கு பிரயோஜனம் கிடையாது, தூதர் பாஷையும் நமக்கு பிரயோஜனம் கிடையாது. தேவனிடத்துல ரகசியம் பேசுவதற்கு அந்நிய பாஷை மிக மிக முக்கியம். இதை எத்தனை பேர் பெற்றிருக்கிறீர்கள்? நீங்க என்னைக்காவது யோசித்திருக்கிறீங்களா, நான் ஏன் அந்நிய பாஷை பேசும் பொழுது தேவனிடத்துல அபிஷேகத்துல நிரம்பும் பொழுது என் ஆத்மா அழுகிறது, துக்கம் கொள்ளுகிறது, கண்ணீர் வடிக்கிறது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? நம்முடைய ஆத்மா நமக்குள்ள இருக்கிற ரகசியங்களை அறிக்கை இடுகிறதுனால நம்ம பரிசுத்தமாக்கப்படுகிறோம். இதை நீங்க இந்த மாதிரி அந்நிய பாஷையில பேசிட்டு ஜெபித்துட்டு வெளியே வந்து பாருங்க, ஃப்ரீயா இருப்பீங்க. உங்க மைண்டு ஃப்ரீயா இருக்கும், ஒரு ஒரு சமாதானமா உணர்வீங்க, சந்தோஷமா இருக்கும்.
இது எத்தனை பேர் அனுபவித்து இருக்கிறீங்க? ஒருவேளை இதற்கு முன்பதாக நீங்க இதெல்லாம் செய்திருந்தால், நான் இப்படி செய்திருக்கிறேன், அதனுடைய அர்த்தம் தெரியாமல் இருந்தது. தெரிந்தவர்கள், செய்திருந்தவர்கள், உங்களுக்கு இதை பத்தி அனுபவம் இருந்தால் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோமா? நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா ஏசப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். மனுஷர் பாசர்களையும் தூதர் பாஷைகளையும் நாங்கள் பேசினாலும் உம்மிடத்துல நாங்கள் ரகசியங்களை பேச முடியாது. அப்பா, நாங்கள் உம்மோட உம்மோடு ரகசியங்களை பேசுவதற்கு அந்நிய பாஷை எங்களுக்கு மிகவும் முக்கியமா இருக்கிறது. அது எங்கள் மேல் அபிஷேகித்து ஊற்றும்படியாக செபிக்கிறோம். அப்பா, நீங்க அப்படி செய்ய போறதுக்காக நன்றி. யாரெல்லாம் என்னோடு இணைந்து செபிக்கிறார்களோ அவங்க எல்லார் மேல அபிஷேகத்தை ஊற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.